ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல வருடமாக நல்ல வளமும் நலமும் பெற வாழ்த்துக்கள். வணக்கம். நம்ம ஸ்ரீவாரி ஆஸ்ட்ரோ, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ சஃப்னா பேசுகிறேன். இந்த ஆண்டில் சனி குரு ராகு கேது பயிற்சிகள் உண்டு. பல நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்றங்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான விஷயங்களில் நடக்கக்கூடிய காலகட்டம். கூடவே எந்த இடத்துல கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான எளிமையான துல்லியமான பலன்கள். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டுக்கான ஆங்கில புத்தாண்டு யார் எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, கன்னி ராசிக்காரங்க கண்டிப்பாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொரு கோள்களுடைய 3 பெயர்ச்சிகளின் அடிப்படையில் இந்த வருடக்கோள்களை நாம் கணித்துள்ளோம் துல்லியமாக. அதன் பிறகு கோச்சார பலன்களுக்கு அப்புறம் ஒரு தசாபூத்தி பலன்களும் எப்படி இருக்க போகிறது, இதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். கோச்சார பலன் மட்டும் முக்கியமல்ல, அதனுடன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் திசாபூத்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் முழு விவரமான காணொலி. இதை பார்த்தீங்கனாலே உங்கள் லைஃப்பில் என்னென்ன சேஞ்சஸ் வரப்போகுது அப்படிங்கிறத அக்யூரேட்டாக நம்மளால் கணிக்க முடியும். முதல்ல குரு பெயர்ச்சியிலேருந்தே ஆரம்பிப்போம். குரு சனி ராகு கேது அப்படின்னு 3 பெயர்ச்சிகள். அந்த குரு பெயர்ச்சி மே 14 வரைக்கும் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பிறகு 10ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். சனி மார்ச் 29 வரைக்கும் 6ஆம் இடத்து சனியாக இருக்கக்கூடிய ரோக சனி பிறகு கண்டக சனியாக மாற இருக்கிறார். ராகு கேது மே 18க்கு உள்ள 7ஆம் இடத்துல ராகும் முதல் இடத்துல, அதாவது ராசியிலே கேது இருந்து கஷ்டப்படுத்தினது பிறகு 6ஆம் இடத்து ராகுவும் 12ஆம் இடத்து கேதுவாக பிரவேசிக்கிறார். இப்போ குரு 9ஆம் இடத்துல இப்போ இருக்கு. 2025 ஜான்வரியில இருந்து மே 14 வரைக்கும் 9ஆம் இடத்துல இருக்கும்போது தன்னுடைய பார்வைகள்னால் 5, 7, 9 பார்வையினால் உங்கள் ராசியை பார்க்குறார். அதன் பிறகு உங்கள் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார், 3ஆம் இடத்தை. அதுக்கப்புறம் 5ஆம் இடத்தை பூர்வ புண்ணியத்தை பார்க்குறார். இதனால் என்னென்ன பலன் இருக்குது? பாக்கிய குருவாக இருக்கிறதே மிகப்பெரிய நல்ல பலன். பாக்கியத்தில் குரு இருந்தாலே சொந்த ஊரில் இருக்க முடியாது. ஆனால் வேற ஊருக்கு போனால் ராஜா மாதிரி வாழ்வீங்க. அந்த மாதிரி கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு அமைப்பு. 9ஆம்லேருந்து 5ஆம் பார்வையாக ராசியை பார்க்கறதுனால கன்னிராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய குரு மே 14 வரைக்கும் உங்களுக்கு ராசிக்கே பார்க்குறார். அப்படிங்கும்போது உங்கள் மேலே நல்ல பெயர், செல்வாக்கு, சொல்வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடியது. நீங்கள் போகிற இடத்துலலாம் பயங்கரமான செலிப்ரிட்டி மாதிரி பார்ப்பாங்க. புதுசாக விஷயங்கள் எல்லாம் சாதிப்பீங்க. நிறைய பேர் உங்களுடைய தனிப்பட்ட சாதனைகளும் தனிப்பட்ட விஷயங்களும் புகழ்ச்சி பெறக்கூடிய காலகட்டம். அடுத்தது முயற்சி ஸ்தானம். நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றிகளை குவிக்கக்கூடியதாக இருக்கும். அதன் பிறகு பூர்வ புண்ணியத்தில் இருக்கும்போது புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கிறது, குழந்தைங்களால் அனுகூலம், குழந்தைங்க விஷயத்தில் ரொம்ப சிறப்பு, அவங்களுக்கு ஃப்யூச்சருக்கு ஏதாவது செய்யக்கூடிய பிளானிங் எல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கும். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் கிடைச்சாலே போதுமே, நல்ல விஷயங்கள் நடக்குமே. சரி, மே 14க்கு பிறகு 10ஆம் இடத்துக்கு வருது. பட்டம் பதவியெல்லாம் காலி ஆகுமான்னு பயப்பட தேவையில்லை. புது பட்டம் புது பதவி அப்படிங்கிறது அலங்கரிக்கக்கூடிய விஷயந்தான் 10ஆம் இடத்துக்கு குரு. இது தன்னுடைய பார்வை மூலமாக 2ஆம் இடத்தை பார்க்குது. 5ஆம் பார்வையை, 3 பார்வைகள், 2 4 6 அப்படின்னு 3 இடத்தையும் பார்க்குது. அப்போ தன குடும்ப வாக்க பார்க்கும் போது பொருளாதார வகையில் நல்ல ஏற்றங்கள் மாற்றங்கள், குடும்பத்தில் சிறப்பு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் நடந்தேறும். அதே மாதிரி உங்கள் வாக்குக்கு, உங்கள் சொல்வாக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது கூடக்கூடியது. உயர் அதிகாரிகளே பார்த்து மிரளக்கூடிய நல்ல அமைப்பு வருது. 4ஆம் இடத்தை பார்க்குது. சொத்து சுகங்கள் வாங்கக்கூடியதாகவும் வீடு மனைனால் சிறப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் தாயார் உடல்நிலை நல்லா இருக்கும் குரு பார்வையில். 10ஆம் இடத்துலேருந்து அடுத்த பார்வை என்ன? 9ஆம் இடத்தை பார்க்கும்போது, 9ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல, 10ஆம் இடத்துலேருந்து 9ஆம் பார்வையாக பார்க்கும்போது 6ஆம் இடத்தை பார்க்குது. 6ஆம் இடத்தை பார்க்கும்போது ருணு ரோக சத்ருஸ்தானம் அப்படிங்கிறத, அதாவது என்னென்னா நோய், எதிரி, கடன் எல்லாமே உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருப்பீங்க, அப்படியே கண்ட்ரோல் பண்ணுவீங்க. அதெல்லாம் குரு பார்த்துப்பார். சரி, சனி என்ன பண்ணுவார்? சனி வந்து மார்ச் 29 6ஆம் இடத்துல இருக்கு. அப்போ எந்த இடத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது. நோய், எதிரி, கடன் ஏற்கனவே குரு கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறதுனால பெரிய தவறுகள் உங்களுக்கு சனினால் வராது. ஆனால் பார்க்குற பார்வைக்கு பலம் அதிகம் இல்லையா? இப்போ 3 பார்வை, 3 7 10ங்கிற பார்வை மூலியமாக 8 12 3 அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த 8ஆம் இடம் கொடுக்கல் வாங்கல், மறைமுக எதிர்ப்பு இதெல்லாம் வந்து அதிகரிச்சிருக்கும். உங்களுக்கு பின்னாடி என்னென்னமோ பண்ணுவாங்க, அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. 12ஆம் இடத்து விரயத்தையும் பார்க்குறார். இப்போ விரயத்தை பார்த்தா என்ன? நிறைய விரய செலவுகள் ஆகும், கடன் படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும், அவமானப்படக்கூடிய சில பேருக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கும்.
6ஆம் இடத்துலேருந்து 10ஆம் பார்வையை 3ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்குது. இது மே 14 வரைக்கும் குரு வந்து உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால சனி ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை. இந்த 3ஆம் இடத்தை பார்க்கறது முயற்சிகள் தடைக்கு பிறகு நன்மைகள் அதிக அளவில் நடக்கும். அடுத்தது சனி 7ஆம் இடத்துல வராரு. இப்போதான் விஷயமே கண்டக சனி. மார்ச் 29க்கு அப்புறம் உங்களுக்கு கண்டக சனியாக வருகிறார். இந்த கண்டக சனியாக வர இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 9, 1, 4 அப்படின்னு அந்த 3 இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும்? பாக்கியத்தை கெடுக்கக்கூடியதாகவும், அதாவது பூர்வ புண்ணியத்துலேருந்து வீட்டில் இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு சேஞ்ச் ஓவர் ஆவீங்க. உங்கள் ராசியை பார்க்குறாரு, அது மிகப்பெரிய பிரச்சனை. ராசியை சனி பார்க்கும்போது குரு பார்வை ராசிக்கு இல்லை அப்படிங்கும்போது கொஞ்சம் எடுக்கிற முயற்சிகள் நம்ம சுய சிந்தனையில் யோசித்து யோசித்து செயல்படணும். 7ஆம் இடத்து சனி வரும்போது கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் உருவாகும் கண்டிப்பாக. அதனால் ஜாகிரதையாக இருக்கணும். அவர் லக்னத்தையே பார்க்கறதுனால சனி பார்ட்னர்ஷிப்னால தான் தலைவலியே வரும், பிஸ்னஸ் பார்ட்னர்னாலேயோ லைஃப் பார்ட்னர்னாலேயோ. சரி, 7ஆம் இடத்துலேருந்து அடுத்த பார்வை 4ஆம் இடத்தை பார்க்கும்போது சொத்து சுகங்களில் தாயார் உடல்நிலையில் பிரச்சனை வரும்ன்றது விதினாலும் குரு பார்வை 4ஆம் இடத்துக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால பெரிய ஒன்றும் கெடுதல்கள் இருக்காது. இது சனியோட நிலை. ராகு கேது மே 18 வரைக்கும் 7ஆம் இடத்துல ராகுவும் ராசியிலே கேதுவும் இருக்கிறது விலகி அதன் பிறகு மே 18க்கு பிறகு 6ஆம் இடத்து ராகுவும் 12ஆம் இடத்து கேதுவும் வர்றது ஒரு சிறப்பு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ராசியிலேயே போய் கேது உட்கார்ந்துருந்து உங்களை மனக்குழப்பத்தையும் மன சங்கடத்தையும் வாழவே வேணாங்கிற விருப்பமற்ற நிலையும் கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் மாறும் மே 18க்கு பிறகு. சரி, இதெல்லாம் கோச்சார நிலைகள், இது பொறுத்து தான் அப்போது உங்களுக்கு வேலை செய்யும். சரி, நட்சத்திரங்களில் உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரம் கன்னிராசிக்கு. உத்திரம் அஸ்தம் சித்திரை. இதில் உத்திரத்துக்கு சூரிய திசை முதல் திசை, அஸ்தம் வந்து சந்திர திசை முதல் திசை, சித்திரைக்கு செவ்வாய் திசை முதல் திசை. சரி, உத்திரம் இப்போ சூரியன் முதல் திசைன்னா அந்த சூரியன் வந்து மற்றதுக்கு தசை கிடையாது அஸ்தம் சித்திரைக்கெல்லாம். 12ஆம் அதிபதி நீங்கள் பிறக்கும் போதே விரையாதிபதியாக பிறக்குறீங்க. அப்போ உங்கள் குழந்தைங்க உத்திர நட்சத்திரமாக இருந்தால் பிறந்த உடனே பெற்றோர்களுக்கு நிறைய செலவு வைக்கும்.
அது இந்த காலகட்டத்தில் அது நடக்கும். சந்திர திசை 11ஆம் அதிபதி, அது கொஞ்சம் வளர்ந்து சந்திர திசை நடந்துச்சுன்னா, இப்போ அஸ்த நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா உத்தர நட்சத்திரத்தில் சந்திர திசை ரெண்டாவது திசை. இந்த 11ஆம் அதிபதி திசைக்கு முன்னாடி லாபத்தை கொடுக்கக்கூடிய குழந்தையாக கண்டிப்பாக இருக்கும் பெற்றோர்களுக்கு. அடுத்தது செவ்வாய் திசை, 3ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி திசை. அஸ்த நட்சத்திரக்கும் செவ்வாய், சித்திரைக்கும் மொதல் திசையே செவ்வாய். இப்போ 3ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி மறைவு திசையாக பிறக்கும் போதே கொஞ்சம் யோசித்து செயல்படணும். இந்த செவ்வாய் திசையில் பிறக்கிறவங்களுக்கு கோபம் அதிகமாக இருக்கும். தன்னுடைய பிடிச்ச புயலுக்கு 3 கால். இந்த செவ்வாய் திசையில் மறைவு, புது முயற்சிகள் பண்ணுறது, 8ஆம் அதிபதினு அதனால் அவமானம் ஏற்படுது பெற்றோர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காட்டும். அது சனி 7ஆம் இடத்துக்கு மார்ச் 29க்கு அப்புறம் இந்த செவ்வாய் திசையில் உள்ளவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்கள் இருக்கிறதுனால எதுலேயுமே ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான விஷயத்தை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது கண்டிப்பாக பார்த்துக்கணும். ராகு மே 18 வரைக்கும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நிறைய பேருக்கு திருமண தடை பிரச்சனைகளை கொடுத்தாலும் அடுத்து வருகின்ற 6ஆம் இடத்தை அந்த சேஞ்ச் ஓவர் ஆகும்போது இந்த நோய் எதிரி கடன் அப்படிங்கிறத கட்டுப்படுத்தும். அதே இல்லாமல் ராகு 6ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக எதிரிகளை மிரள்வார்கள், அந்த மாதிரி விஷயம் இருக்கும். ஆனால் உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் ராகு திசை அவயோகமாக இருந்துச்சுன்னா தான் பிரச்சனை. யோகமாக குரு பார்வையெல்லாம் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா அசிங்கத்தை அவமானத்தை கொடுத்துரும். அதனால் ராகு திசை இருந்துச்சுன்னா தயவு செய்து பக்கத்தில் இருக்கிற நல்ல ஜோதிடர்கிட்ட, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட, என்னுடைய நம்பர் இங்கே கீழே போயிட்டுருக்கு, அந்த ஐஸ்வர்யம் அந்த அந்த கான்டாக்ட் நம்பரில் எனக்கு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ராகு திசை ரொம்ப முக்கியமானது. 18 வருடங்கள் அந்த ராகு திசைக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். குரு 4ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி, இது ஒரு சூப்பரான திசை. உத்தரம் அஸ்தம் சித்திரை இந்த குரு திசை வந்தான்னா திருமண பாக்கியம் கைகூடும், வீடு மனை யோகம், புத்திர பாக்கியம், நல்ல விஷயங்கள், தாயார் உடல்நிலை, தாயாருடைய சொத்து, இதெல்லாம் கிடைக்கும். வீடு மனை யோகம்லாம் கண்டிப்பாக உண்டாகும். நல்ல பிராப்தம் இருந்துச்சுன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. சில பேர் பெரிய வீடெல்லாம் இப்போ கட்டுவீங்க, வீடு மனையெல்லாம் வாங்குவீங்க. 7ஆம் அதிபதியும் நல்லா இருக்கிறதுனால திருமண யோகம் உண்டாகும். திருமண நல்ல குடும்ப அமைப்பு உருவாகும் இந்த குரு திசையில். அடுத்தது சனி 5ஆம் அதிபதியும் அவரே, 6ஆம் அதிபதியும் உங்களுக்கு அது. இந்த 7ஆம் இடத்துக்கு வரும்போது மார்ச் 29க்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் சனி திசையில் உள்ளவங்க. நோய் எதிரி கடன் ஏதாவது ஒன்று உருவாக்கி கஷ்டப்படுத்தும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு தடைப்படும். அதை மீறி நீங்கள் சனி திசையில் கும்பிட்டு வரதான் நன்மை ஏற்படும். சனி திசையில் அவ்வளோ சீக்கிரமாக குலதெய்வத்தை இது பண்ண விடாது. அதுவும் 5ஆம் இடத்துல இருக்க சனி பூர்வ புண்ணியத்தை கெடுக்கும். அப்போ நீங்கள் அதை தான் முதல்ல பிடிக்கணும். புத்திசாலித்தனமாக இருக்கிற இடத்துல புத்தியை கெடுக்கும். அப்படிங்கும் போது ஞானக்காரகனான விநாயகரை தினமும் கும்பிடணும் சனி திசையில் உள்ளவங்க. அதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சேமமாக இருப்பீங்க. புதன் திசை ராசியாதிபதியும் அவரே, 10ஆம் அதிபதியும் அவரே. அப்போ ராசியாதிபதி என்ன பண்ணுவார்? ரொம்ப நன்மையை கொடுவார். 10ஆம் அதிபதினா தொழில் மூலியமாக மிகப்பெரிய வெற்றி, பட்டம், பதவி, புகழ் அப்படிங்கிறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். கேது திசை மே 18 வரைக்கும் உங்களை படாத பாடுபடுத்திடும். பிறகு 12ஆம் இடத்துக்கு வரும்போது ஓரளவுக்கு விரைய மட்டும் பண்ணிட்டு விட்டுரும். சுக்கிர திசை 2ஆம் அதிபதியும் அவரே, 9ஆம் அதிபதியும் அவரே. தன குடும்ப வாக்குலேயும் நல்லா உங்க சுற்றி இருக்கிறவங்களாம் மிகப்பெரிய ஃபேமும் இருக்கும். உங்கள் குழந்தைங்க எல்லாமே நல்ல புகழடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. தன குடும்ப வாக்கு எல்லாத்துலேயும் செல்வாக்கு மிகுந்தவர்கள். 9ஆம் அதிபதியும் அவர் என்ன பூர்வ புண்ணியமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். சுக்கிரன் இருக்கும்போது நிறைந்த ஒரு பாக்கியத்தை உங்கள் பூர்வ புண்ணியத்தை பொறுத்து பலனை கொடுக்கும் இந்த 2ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சியும் நல்லா இருக்குது, ராகு கேதும் நல்லா இருக்குது. சனி மார்ச் 29 வரைக்கும் சூப்பராக இருக்குது. அதற்கப்புறம் வருகின்ற அந்த கண்டக சனி மட்டும் கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு நல்ல பிரம்மாண்ட வெற்றி. ஆனால் சனி 7ஆம் இடத்துக்கு வரும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் எல்லாம் கவனமாக இருங்க. பூர்வ பாக்கிய பூர்வீக சொத்து இந்த மாதிரி விஷயத்துலலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அலைச்சலை கொடுத்துரும். இந்த சனி 7ஆம் இடத்துல இருக்கிறதுக்கு குலதெய்வ வழிபாடும் ரொம்ப முக்கியமாக. தினமும் விநாயகரை தண்ணி ஊற்றி ஒரு விளக்கு ஏற்றி வைங்க. இந்த கண்டக சனியில் அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி 4 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்க. அதே மாதிரி கோயிலுக்கு, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சனிக்கிழமை போங்க. சனிக்கிழமை போயிட்டு ஒரு வாரம் வெத்தலை மாலை போடுங்க. ஒரு வாரம் வெண்ணெயை கொடுங்க தானமாக. வெண்ணெய் செந்தூரத்தோடு கலந்து பூச சொல்லுங்க. ஆஞ்சநேயர் சிலைக்கு பூசி விட்டு அதன் பிறகு ஒவ்வொரு ரொம்ப கடினமாக வேலை செய்யக்கூடியவங்க, சர்வீஸ் ஓரியன்ட் பீப்புள்ஸ், ரொம்ப லோ இதில் இருக்கிற கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணுங்கள், பண உதவி பண்ணுங்கள், படிப்புக்கு உதவி பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கன்னிராசிக்கு உரியதாகும். சனிக்கு மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கிங்க. மற்றபடி இந்த ஆண்டு ராகு கேது குரு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்க போகிறார். மார்ச் 29 வரைக்கும் சனி உங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார். அதன் பிறகு கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கிறதுனால அதை மட்டும் கவனத்தை எடுத்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு இது மிகப்பெரிய நல்ல ஆண்டாக பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க நான் நான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.